பாவம் பையன் ராத்திரியெல்லாம் அழுதுகிட்டே கிடந்தான், இப்போ தூங்குறான். சரி நல்லா தூங்கட்டும், இன்னைக்கு வேலைக்கு போலினாலும் பரவாயில்ல, நம்ம ஏதாவது பார்த்துக்குவோம். ஐயா கதிரு, கதிரு.
சொல்லுமா.
ஐயா அம்மா வேலைக்கு போறேன் என் தோட்டத்துக்கு, நீ சாப்பாடு எந்திரிச்சு குளிச்சுப்புட்டு சாப்பிட்ரு.
ஏம்மா வீட்டில் இருக்கலாம்ல, ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க நீங்க?
இல்லையா நீயும் வீட்டில் இருந்துட்டு நானும் வீட்டில் இருந்தேன்னு வச்சுக்கவே அப்புறம் ரொம்ப சிரமையா. அதுவும் இல்லாமல் இன்னும் வீட்டு வாடகை வேற கட்டணும், செலவு ஏகப்பட்டது கிடக்குது, குழுவுக்கு பணம் கட்டணும். அதனால நீ இரு, அம்மா நான் வேலைக்கு போகிறேன், சரியா?
ஏம்மா ஏற்கனவே உங்களுக்கே கால் வலி, இதுல போகணுமா? இருங்கம்மா.
இல்லையா நீ தூங்கு, நான் அம்மா போயிட்டு வந்துடுறேன், சரியா? சாப்பிடு, சாப்பிடாம மட்டும் இருக்காத. ஆ?
ம் சரிம்மா.
அப்புறம் கடைக்கு இன்னைக்கு லீவு சொல்லிடு, இல்லைன்னா வேற ஆள் எதுவும் போட்டுட்டாங்கன்னா வேலை கெட்டு போயிடுயா. நல்ல வேலை கிடைக்கிறதே கஷ்டம்யா.
ம் சரிம்மா.
சாப்பிடியா? சாப்பிடாம மட்டும் இருக்காத, இருக்காத, அவ்வளோதான்.
பாவம், என்னால எங்க அம்மாவுக்கு தான் கஷ்டம். நினைச்சதுதான் கிடைக்கல, ஆனா இருக்கிறதையும் தொலைச்சிடக்கூடாது. ஏதாவது ஒண்ணு பண்ணி தான் ஆகணும்.
என்ன செவந்தி?
ஆ சொல்லு.
என்ன மவளை பாக்குறதுக்கா விடிஞ்ச விடியாம?
ம் ஆமாம்.
புது மருமக வந்திருக்கா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
தூங்கிட்டு இருந்தா நான் வரும்போது.
விடிஞ்சு 8 மணி ஆகும்போது இன்ன வரைக்குமா மருமக தூங்கிட்டு இருக்கா?
நான் எப்பயோ வந்துட்டேன், இப்போ வந்து என்கிட்ட கேட்குற? அவள் எந்திரிச்சு வேலை வெட்டி எதுவும் பார்த்துக்கிட்டு இருப்பா.
ஏன் முகமே வாட்டமா கிடக்குது?
ஒன்றும் இல்லை.
என்ன ஆச்சு சொல்லு.
ஒன்றும் இல்லைம்மா, விடுமா நீ வேற.
என்ன மருமக வந்தோனையும் பையன் உனக்கு டாட்டா கட்டிட்டானா?
இங்கேரு, வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்காத. அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. நான் சும்மா என் பிள்ளைய பார்க்க வந்தேன், என் வாய் கிளறாத நீ.
ஓ, அப்ப நேத்து மட்டும் ரோட்ல போகும்போது நீ இழுத்து வச்சு என்ன வாய் பேசுன?
எம்மா தாயே, உன்னைய பேசுன தப்புதாம்மா. உன்னை கையெடுத்து கும்பிட்றேன், தயவு செஞ்சு என்னை விட்டுரு, தயவு செஞ்சு போயிரு. உமா, எம்மாடி உமா, உமா, எம்மாடி உமா. என்ன நம்ம அம்மா சத்தம் கேட்குது? அம்மா இது வந்திருக்குமோ? சரி என்னன்னு போய் பார்ப்போம். உமா வாமா வா.
அத்தாச்சி எங்க?
அவங்களா நேத்து பக்கத்து வீட்டில் கறி ஆக்கியிருப்பாங்க போல, கொடுத்துருப்பாங்க போல. அதை சாப்பிட்டுவிட்டு ப்ரெஷர் தூக்கிடுச்சு ஒரே தான். அதனால அவர் காலையிலே ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிட்டாருமா.
ஐயோ, இப்ப எப்படி இருக்கு?
ஒன்றும் ஆகலை, குளுக்கோஸ் எதோ ஏற்றிருக்காங்க போல இருக்கு. அப்புறம் மாத்திரை மருந்து வாங்கிட்டு இருக்கேன்னாரு. எப்படியும் கொஞ்ச நேரம் ஆஸ்பத்திரியில இருந்துட்டு வந்துருவாரு. நீ வா.
ஆ சரிம்மா.
நீ மட்டும் தான் வந்திருக்க, தம்பியும் மகாவும் வரலையா?
நீ போ, நான் போய் சொல்றேன், நீ உள்ள போ.
சூப்பரா இருக்கு.
டேய் டேய்.
என்னப்பா?
டேய், அப்ப நிக்கிறனே, கொஞ்சோண்டாவது கொடுத்துட்டு சாப்பிடுறியாடா? நீயே ஒத்தையால தின்னு கொளுத்துற.
பாப்பா, உனக்கு வேணும்னா கடையில போய் வாங்கிட்டு வந்து சாப்பிடு. நான் கடைக்கு போய் எப்படி திரும்ப கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஏண்டா சம்பாதிக்கிறவன் நானு, திங்கிறது நீ, கொஞ்சோண்டு குடுறா. குழந்தை என்ன மாதிரி பிறக்குன்னு பார்த்தா அவங்க ஆத்தா கல்மதியே வந்து பிறந்திருக்கான் பாரு. டேய் கொஞ்சோண்டு குடுடா.
வேணா கடையில போய் வாங்கி தின்னுப்பா. போம்மா.
டேய், இப்ப குடுக்குறியா இல்லையாடா?
முடியாது.
அப்படியா? அம் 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 அம். ஓ, இந்தா அப்படியே தின்னு. ஆத்தி, இப்ப எதுக்குடா உன் ஆத்தா கறியை இழுக்கிற? கம்முனு இருடா, வாய் மூடுடா. டேய் டேய், கம்முனு இருடா. நான் கூட காசு தரேன், கடையில போய் வாங்கி போடா, கம்முனு இரு.
என்னடா என்ன என்ன ஆச்சு?
மத்த நேரம்லாம் நம்ம கூப்பிட்டா காதே கேட்காது இவளுக்கு. இவன் பையன் கூப்பிட்டா மட்டும் இவளுக்கு காது நல்லா கேக்குது.
என்னடா என்ன ஆச்சு? அம்மா, இந்த அப்பா என் தீனிய புடுங்கி எல்லாத்தையும் தின்னு புடிச்சுமா.
ஐயோ அமுதா, நான் அப்படிலாம் திங்கல அமுதா, அப்படி பார்க்காத அமுதா.
அம்மா, நான் சொல்றது உண்மைம்மா. உன் மேல சத்தியம்மா. அப்பா என்கிட்ட புடுங்கி தின்னுடுச்சுமா. யோ, நீ மனுஷனாயா? சின்ன பிள்ளைகிட்ட போய் வாங்கி தின்னுருக்க?
அமுதா, நான் கேட்டேன் அவன் தர மாட்டேன்டா அமுதா. அதான் அமுதா, ஆசையா இருந்துச்சு சாப்பிடணும்னு வாங்கினேன்.
ஆசை இருந்துச்சுன்னா காசு கொடுத்து கடையில வாங்கி திங்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு சின்ன பிள்ளைகிட்ட வாங்கி திங்கிறியா? உன்னைய இந்த கை தானே வாங்கி தின்னுச்சு. இந்த கையை இன்னைக்கு முறிச்சு போட முறிச்சு.
ஏன் அமுதா அமுதா வலிக்குது அமுதா, கையை விடு அமுதா. ஐயோ ஐயோ அம்மா,
நான் உனக்கு 100 வாட்டி சொல்லிட்டேன், ஆனா நீ கேட்டபட இல்ல. இன்னைக்கு இந்த கையை இருந்தா தானே நீ புடிங்கி திம்ப. இன்னைக்கு இந்த கையை இல்லாம ஆக்கி போடுறேன்.
ஐயோ விடு, ஐயோ விடு.
அம்மா, விடாதம்மா. நாலு போடு போடுமா சேர்த்து. அப்பதாம்மா அப்பா என்கிட்ட வாங்கி திங்க மாட்டாங்க.
குழந்தை உரிமையில் ஒரு குட்டி சாத்தான் என் வீட்டுலதான் இருக்குது. எப்படி கோத்து விடுது பாரு நைசா. ஐயோ விடுடி, ஐயோ அமுதா விடு. வண்டி ரெடி ஆயிருச்சு, கிளம்பலாமாமா?
போலாங்க.
டா காலங்காத்தால எங்க கிளம்பியாச்சு? வீட்டுல ஒரு வேலையும் ஆகல, எங்க போய் சுத்த போறீங்க?
வெளியே போறவங்களா சுத்த போறாங்கன்றது அர்த்தம் கிடையாது.
நான் உங்ககிட்ட பேசல, என் பொண்டாட்டிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு மனைவியாகிறதுக்கு முன்னாடி அவ என் தங்கச்சி.
இந்த தங்கச்சி தொங்கச்சி எல்லாம் எங்கிட்டாவது போய் வச்சுக்கோங்க. வீட்டுல நீ என்ன வேலை செய்யாம இதையே சாக்கா வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க, சமைக்கலையா?
ஆமா, சமைச்சு போட்ட சாப்பாட்டுக்கு நன்றி இருந்திருந்தா இன்னைக்கு இப்படியெல்லாம் பண்ணியிருப்பீங்களா? அதெல்லாம் எதுவுமே இல்லை. சமைச்சு போட்டாலும் சமைச்சு போடாட்டியும் நீங்க பண்றதை பண்ணதானே செய்றீங்க. அதனால நான் ஒன்றும் சமைக்கல.
ஆள் யாராவது வந்தாலே உன்னைய கையில பிடிக்க முடியாது, ஓவர் ஆட்டமா தான் ஆடிக்கிட்டு இருக்கிற நீ.
அவ இத்தனை நாள் வரைக்கும் ஊமையா இருந்தனால நீங்க அவ தலையில மிளகா அரைச்சிட்டு இருந்தீங்க. இனிமே அவ அப்படி இருக்க மாட்டா, அப்படி இருக்கவும் நான் விட மாட்டேன்.
அப்படிங்களாங்க? அப்படியா இருந்தா உங்களையும் இந்த வீட்டுக்கு நான் அண்ட விட மாட்டேன்.
என்னது, எங்க அக்காவை வீட்டுக்கு அண்ட விட மாட்டீங்களா? இங்க இருங்க, இத்தனை நாள் வரைக்கும் பொறுமையா அமைதியா போனது என் பிள்ளைங்களுக்காக தான். அதுங்க வாழ்க்கையே இப்படி ஆகும்போது இனி நான் ஒன்னும் பொறுமையா போகணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. அப்படி சொல்லு. அவ ஒண்ணும் இந்த வீட்டுல சும்மா வந்து நிக்கல. 10 லட்ச ரூபாய் சொலையா தூக்கி கொடுத்துருக்கா.
முத முதல்ல மறந்துடாதீங்க.
ஓ அப்படியா? இத்தனை நாள் உன்னை வச்சு நாள் என்ன வருஷ கணக்கா சோறு போட்டனே, ஒரு நாளாவது உன்னை வேலைக்கு அனுப்பியிருப்பானா? வீட்டுல உட்காந்து தின்னுக்கிட்டு இம்புட்டு இதா பாக்குறதுக்கே நீ பெரிய இதா சொல்லிக்கிட்டு இருக்க. இன்னும் உழைச்சி இதெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா உன்னை கையில பிடிக்க முடியாது ஆத்தா.
இங்க பாருங்க, நான் வேலை செய்யல வேலை செய்யலன்னு சொல்றீங்கல்ல, நான் ஒரு வேலையும் செய்யல. நீங்க வீட்ல அப்படி என்ன வேலை செஞ்சீங்க சொல்லுங்க பாப்போம். என்னைக்காவது என்னைக்காவது சொல்லுங்க, சாப்பிட்ட தட்டு தண்ணி எடுத்து வெளியே ஊத்தி இருப்பீங்களா? இல்ல சோறு குழம்பு ஆக்கியிருப்பீங்களா? அதுவும் என்ன, காலையில ஒரு மாதிரி சமைக்கணும், மதியானம் கூட்டு பொரியலோட செய்யணும், ராத்திரிக்கு சப்பாத்தி தோசை தான் தொண்டைக்குள்ள இறங்கும். காலையில ஆக்குனதோ மதியானம் ஆக்குனதோ என்னைக்காவது தொண்டையில இறங்கி இருக்கு? சரி அதை விடுங்க, தினந்தோறும் குளிக்கணுன்றீங்களே, அந்த தண்ணியை தூக்குறதுக்கு இங்க இருந்து 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் எடுத்துட்டு வரணும். அதை விடுங்க, தினமும் உடுத்திக்கிட்டு போறீங்களே துணி, அதையும் துவைச்சு கொடுக்கணும், அதையும் அயன் பண்ணி கொடுத்தா தான் உங்களுக்கு வெளியே போக வர முடியும். உங்க வேலையாவது என்னைக்கு செஞ்சிருக்கீங்களா? இந்த வேலையை நான் வெளியே எங்கிட்ட போய் செஞ்சிருந்தேன்னா ஒரு மாசத்துக்கு 10,000 வச்சுக்கிட்டா கூட நான் உங்களை கட்டிக்கிட்டு 23 வருஷம் ஆச்சு. 23 வருஷத்துக்கு நீங்களே கணக்கு போட்டு பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க சம்பாரிச்சதை விட நான் உழைச்சது தான் அதிகம். அது மட்டுமா பண்ணுனீங்க? புள்ள குட்டி வேணும், அந்த புள்ளையிலையும் பையன் வேணும், அது வேணும் இது வேணும், அதெல்லாம் கேட்க தெரிஞ்சது. என் வீட்ல இருந்து அதை இதுன்னு வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு சொல்லுவீங்க. அதையும் நீங்களா போய் கேட்டா உங்களுக்கு அந்த அளவுக்கு மரியாதை இருக்காதுன்னு என்னைய நைஸா கேட்டு அனுப்பி விடுவீங்க. அது மட்டுமா பண்ணுனீங்க? உங்க வீட்டுல ஏதாவது ஒரு விசேஷம்னா முன்கூட்டியே போய் நிக்கணும். என் வீட்டுல ஒரு விசேஷம்னா வந்து என்ன தலை கூட காட்ட மாட்டீங்க. அப்படியாப்பட்ட உங்களுக்கு இவ்வளோ இது இருந்தா எனக்கு எவ்வளோ இருக்கும் சொல்லுங்க. இதுக்கெல்லாம் பதில் உங்களால சொல்ல முடியாதுங்க. நான் இத்தனை நாள் பொறுமையா போனதுனால மட்டும்தான் உங்களால இவ்வளோ பெரிய வீடு வாங்க முடிஞ்சுது. நான் ஏதோ ஆடம்பரமாகவும் எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க, உங்களால ஒரு தூசி துரும்ப கூட வாங்கியிருக்க முடியாது. என்னைக்குமே வீட்டில் இருக்க பொண்ணுங்க பொறுத்துக்கிட்டு போறதுனாலையும் சலுப்பு சங்கடத்தை அமைதியாக இருக்கிறதுனாலையும் தான் உங்களால் வெளியே தலை நிமிர்ந்து நடக்க முடியுது. இதுவே நான் ஏதாவது அடாவடித்தனம் பண்ணியிருந்தேனா தான் தெரியும் எங்களோட அருமை என்னன்னு உங்களுக்கு. என் தங்கச்சி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா உங்களால? சொல்லுங்க. என்னை கல்யாணம் பண்ணும்போது 2500 ரூபா சம்பளம் வாங்குனீங்க மாசம். அந்த மாச சம்பளத்துல கூட நீங்க பிடிக்கிறீங்களோ இல்லையோ, நான் செலவை கம்மி பண்ணி உங்களுக்கு மிச்சம் பிடிச்சி கொடுத்துருக்கேன். நீங்க 2500 ரூபா வாங்கும் போதும் நான் உழைச்சிக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ நீங்க 20,000 ரூபாய் சம்பளம் வாங்கும் போதும் நான் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். உங்களோட உழைப்புக்கான ஊதியம் உயர்ந்துகிட்டே போகுது. ஆனா எங்களை மாதிரியான வீட்டில் இருக்க பெண்ணுங்களோட ஊதியம் என்னைக்குமே உயர்ந்தது கிடையாது. வேலை தான் உயர்ந்துகிட்டே போகுது.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம எப்படி ஓடுறான் பாத்தியா? கஞ்ச பிஸ்னாரி பையன். வாமா உக்காருமா.
என்னம்மா சமைச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆமாம்மா.
சரி சரி.
அங்க சமையல்லாம் முடிஞ்சுதா?
இல்லைம்மா, அங்கே ஒன்றும் பண்ணலை, நான் பாட்டுக்கு வந்துட்டேன்.
என்னம்மா முகம் வாட்டமா கிடக்கு, என்னாச்சு?
என்னத்தம்மா சொல்கிறது, மனசே வெறுத்து போச்சுமா இன்னைக்கு உன் தம்பி பேசுனது.
என்ன ஆச்சுமா? என்ன தம்பி பேசுனா?
என்னத்த பேசுவான், நேற்று உள்ளே போய் படுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பால் கிளாஸ்லாம் கொடுத்து விட்டேன். ஆனால் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரில. உன் தம்பி வெளியே படுத்திருந்தான். காலையில் வாச கூட்டத்துக்கு சீமா தேடிட்டு போகும்போது இவன் வெளியே படுத்துக்கிறத பார்த்தோன்னு எனக்கு பக்கோன்னு ஆயிடுச்சு. என்னையா ஏதியான்னு கேட்டதுக்கு, அது படித்த பிள்ளைமா, அதுக்குன்னு நிறைய கனவெல்லாம் இருக்கும், நீ ஆசைப்படுறதெல்லாம் நடக்கும் பொறுமையா அப்படின்னா, அதுவும் இல்லாமல் இது என் வாழ்க்கை, நீ தலையிடாத அப்படின்னு ஒரு மாதிரி பேசிவிட்டாமா. மனசெல்லாம் என்னமோ மாதிரி ஆகிப்போச்சு. என்னதான் வளர்த்தாலும் வச்சாலும் அதுங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை வந்தால் நம்ம யாரோ மாதிரி ஆயிடுறோமே. அதுதான் எதுக்கு அங்கே இருந்துக்கிட்டுன்னு வந்துட்டேன்.
என்னம்மா பேசுற? நம்ம தம்பிமா, அவனுக்குன்னு சில ஆசையெல்லாம் இருக்கும்ல. எங்க ரெண்டு பேரும் தான் படிக்க வைக்கல. சரி, அவன் பொண்டாட்டியை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும்னு நினைக்கிறான். இது என்ன தப்பா?
இல்லைம்மா, அதுக்குன்னு அப்படியே அவன் சுருக்குன்னு பேசுறது மனசு எம்பிட்டு கஷ்டமாகி போச்சு தெரியுமா? உங்கள் அப்பா இல்லாமல் எம்பிட்டு கஷ்டப்பட்டு வளர்த்தேன், அதெல்லாம் மறந்துவிட்டு பேசிவிட்டாமா மூஞ்சில் அடிச்ச மாதிரி.
ஏம்மா அப்படிலாம் இல்லைம்மா, நம்ம தம்பியை பற்றி உனக்கு தெரியாதா? ஏதோ அந்த பிள்ளைக்கு ஒரு சில ஆசையெல்லாம் இருக்கும். நம்மளும் என்ன ஏதுன்னு கூட கேட்கல. மாமன் கட்டுடா தாளினோன்னு சொன்ன உடனேயுமே நம்மளும் போய் எல்லா கல்யாணத்தையும் முடிச்சுக்கிட்டு வந்துட்டோம். அந்த பிள்ளைய பற்றி நமக்கு தெரியாது, நம்மளை பற்றி அந்த பிள்ளைக்கும் தெரியாது. அது திடுதிப்புன்னு நம்ம மாமனோட ஆசைக்காக பண்ணிவிட்டோம். இப்போ அதுங்க அப்படி இருக்கு. போக போக எல்லாம் சரியாயிடுமா.
இல்லைம்மா, எனக்கு அங்கே போகிறதுக்கே வருத்தமாக இருக்குமா.
ஓ சரி இரு, சமையெல்லாம் முடிச்சிடறேன். சாப்பிட்டுவிட்டு கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிட்டு போவோம் வீட்டுக்கு, சரியா?
வேணாம்மா.
ஏம்மா என்னம்மா, அவன் வாழ்க்கைம்மா, அவனுக்கு பிடிச்ச மாதிரி வாழட்டுமா? இப்போ நான்லாம் பாரு, என் மாமியார் கறி படுத்தாத பாடு இல்லை. என் புருஷன் அவ பேச்சை கேட்டுக்கிட்டு தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. நம்ம தம்பி எம்புட்டோ பரவாயில்ல, பொண்டாட்டியும் நல்லா வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றான். இதுவே நல்லது தானம்மா, விடுமா.
என்னமோ போ, ஏதோ நடக்கட்டுமோ நடக்கட்டும்.
சரி காப்பி வைக்கிறேன், குடி.
ஐயோ அம்மா, கையின்னு நினைச்சாலா இல்ல லப்பருன்னு நினைச்சாலானே தெரியல. முறுக்க முறுக்குன்னு முறுக்கி எடுத்துட்டாப்பா. என்ன வலி வலிக்குது. பக்கி பயப்புல கொஞ்சோண்டு கொடுத்திருந்தானா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. கொடுத்தானா?
என்னப்பா வேணுமா?
ஆமாண்டா, நான் வேணும்னு கேட்கும் போது கொடுக்காத, வேணான்னு சொல்லும் போது கொடு. இப்படியே கொடுக்குற மாதிரி கொடுத்துக்கிட்டு உன் ஆத்தக்காரிக்கிட்ட நானா புடிங்கி தின்னு சொல்றதுக்கா? அதுக்கு வேற யாரையாவது பாருடா வேணும் அவனே.
அப்பா இந்த தடவை சிக்கல, எப்பயாவது சிக்கும்ல, அப்ப பாத்துப்போம்.
அமுதா, ஐயா அமுதா இல்லையா?
அவளுக்கு என்ன குத்துக்கல்லாட்டம் உள்ளதா இருக்கா?
அமுதா, அமுதா, வாங்கக்கா, வாங்க சாப்பிடுவோம். அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா, வீட்ல இருந்து வரும்போதே சாப்பிட்டு தான் வந்தேன். தோட்டத்துக்கு வேலைக்கு வரேன்னா வரியா? ஆ ஆமாக்கா, இந்த இருங்க சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன். ஏக்கா, அப்புறம் உங்களுக்கு ஒரு சங்கதி தெரியுமா? என்ன அமுதா? பத்திரகாளி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க புள்ள மகாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுக்கா. ம் ஆமாம்மா, கேள்விப்பட்டேன். பாவங்க அந்த புள்ள. அதுவும் இல்லாம அந்த அக்கா ரொம்ப பாவம். அந்த ஆளை பத்தி என்கிட்ட எல்லாம் நிறைய விஷயம் சொல்லியிருக்கு. நான் கூட இப்படியும் ஆம்பளைங்க இருப்பாங்களான்னு நினைச்சேன். ஆனா இந்த ஆளு சரியான மோசக்காரங்க.
புருஷெல்லாம் என்ன மாதிரி கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
அதுக்கு ஒரு கோயிலை கட்டி அதுல உன்னை சாமி ஆக்கிருவோமா?
நீ எப்படி என்னை சாமியாக்குவனு எனக்கு தெரியும். வாய மூடிக்கிட்டு இருப்போம்.
அதுவும் இல்லாம ஏன் இப்படி திருதுப்புன்னு கல்யாணம் பண்ணாருன்னு எதுவும் ஒன்றும் புரியலக்கா. என்னவா இருக்கும்? அது ஏன் அமுதா கேட்குற? நான் சொல்றதை உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்க, வெளியே எங்கிட்டும் சொல்லிடாத.
என்ன சங்கதி?
என்னக்கா, அந்த புள்ளையும் நம்ம கதிரும் பழகி இருப்பாங்க போல. அந்த விஷயம் அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சு போய் தான் இப்படி கல்யாணம் பண்ணிட்டதான். எனக்கு இந்த விஷயம் முன்னாடி தெரிஞ்சிருந்தா கூட ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பேன். எனக்கும் தெரியல. நேற்று தான் வந்து கதிர் என்கிட்ட சொல்லிட்டு ஒரே அழுக. எனக்கு பதறி போயிருச்சுமா. பாவம், நம்மளால ஒரு புள்ள வாழ்க்கையே போச்சேன்னு அவன் வருத்தப்பட்டுக்கிட்டு கிடக்குறான். ஆத்தி, இம்புட்டு நடந்துச்சா?
நான் தான் உங்ககிட்ட சொல்ல தானே செஞ்சேன். ஏதோ சிறுவனுக்கு பேச்ச கேட்டுக்கிட்டு ரூமை பூட்டி வச்சு என்னை குத்து குத்துன்னு குத்தி எடுத்த. இப்ப புரியுதா நான் சொன்னது உண்மைன்னு?
ஆமாக்கா, இந்த மனுஷன் கூட சொன்னது. அந்த பையன் அதை இதுன்னு சொல்லவும் நானும் இந்த மனுஷன் ஏதோ பொய்ய சொல்லிக்கிட்டு தெரியறதுன்னு வச்சு சாத்து சாத்துன்னு சாத்தி போட்டேங்க. இப்போதானே தெரியுது இப்படின்னு. முதல்ல தெரிஞ்சிருந்தா கூட ஏதாவது பண்ணியிருக்கலாம்க்கா. பாவங்க அந்த புள்ள. அந்த குடும்பம் எப்படி என்னன்னு வேற தெரியல. நானும் அவங்க வீட்டு பக்கம் போகிறதுக்கே பயமா இருக்கு. நம்ம போய் அந்த அக்காவை ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டதுன்னா அந்த ஆளு பயமா இருக்குல்லக்கா. எனக்குமே கஷ்டமாத்தமா இருக்கு. நானும் அந்த பொண்ணை என்னைக்காவது பார்த்தேன்னா மன்னிப்பு கேட்கணும். நம்மளால தானே இப்படி ஆயிப்போச்சுன்னு. ம் ஆமாக்கா. சரி, மணி ஆகி போச்சு, வா கிளம்புவோம். ஆ, நீங்கள் முன்னாடி போங்கக்கா, நான் அந்த சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா, வா. ஊருக்குள்ள எம்புட்டு விஷயம் நடக்குது, நமக்கு தான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
புருஷன் சொன்னா கேட்கணும். அதை விட்டுவிட்டு சிறுவண்டுக பேச்ச கேட்டுக்கிட்டு நம்மள தூக்கி போட்டு மிதிச்சா அப்புறம் எப்படி?
ஆமையா, நீ சொன்னது சரியா தான் இருந்திருக்கு. என்ன பண்றது, அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே.
இனிமேலாவது புருஷன் பேச்ச கேளு.
முதல்ல நீ சம்பாரிச்சு காசை கொண்டு வந்து கொடு, அதுக்கப்புறம் உன் பேச்சை கேட்கறதா இல்ல உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறதான்னு பாக்குறேன்.
இவன் ஒருத்தன்டா, எப்ப பார்த்தாலும் இவன் முன்னாடியே நான் அசிங்கப்படுத்துவான். இருடி இரு, என்னைக்காவது ஒரு நாள் சிக்குவல உன் ஆத்தா கட்டிட்டு உன்னை கோத்து விட்டு தூக்கி போட்டு மிதிக்க வைக்கிறேன்.
அதெல்லாம் உன்னால முடியாதுப்பா.
அவன் மகா, அவங்க வீட்டுல எல்லாம் நல்ல வசதியான குடும்பம். நம்ம அந்த அளவுக்கு வசதியெல்லாம் இல்ல. நம்மளால முடிஞ்சதை செஞ்சு கொடுப்போம். மகா, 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 என்னடா இது, இந்த பொண்ணு எந்திரிக்கவே மாட்டேங்குது. மகா, மகா. இப்ப என்ன பண்றது? சரி, எழுப்பி பாப்போம். அச்சோ, காய்ச்சல் இப்படி நெருப்பா கொதிக்குது. மகா, மகா, எம்மா எந்திரிமா, எம்மாடி மகா, மகா, காய்ச்சல் இப்படி அடிக்குது, ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம்ல, சொல்லாம நீ பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்க.
இருந்துட்டு போட்டோம்.
ஏம்மா எந்திரி, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரலாம்.
இல்ல, நான் இங்க வரல.
ஏய் மகா, எந்திரி முதல்ல.
ஐயோ என்ன விடுங்க.
ஏமா எந்திரி, நீ முதல்ல எந்திரி. மகா, இந்த உனக்காக காஃபி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், இதை குடி. இப்ப உடனே ஆஸ்பத்திரிக்கு போகலாம்.
நான் எங்கேயும் வரல, என்ன தயவு செஞ்சு தனியா விடுங்க.
என்ன மகா பேசிட்டு இருக்க? காய்ச்சல் அடிச்சிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு இப்படி பேசிட்டு இருக்க. இந்த புடி.
நான் தான் வேணான்னு சொல்றேன்ல, நீங்க குடிங்க போங்க.
என்னமா நீ உன் கோபம் எல்லாம் அப்புறமேட்டுக்கு வச்சுக்க, முதல்ல இதை குடி. இப்ப ஆஸ்பத்திரிக்கு போயே ஆகணும். குடி இந்தா. பாத்து சூடா இருக்கும், பொறுமையை குடி. நான் தான் போய் அம்மாவை கூட்டிட்டு வந்துடுறேன். ஐயோ, அந்த பொண்ணுக்கு வேற காய்ச்சல் அடிக்குது, என்ன பண்றது? அம்மா எங்கிட்டு போனுச்சு? ஐயோ, எங்க போனுச்சுன்னு தெரியலையே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.